அடுத்து மாயம். அவர் எப்படி ஆயிருக்காரு பாருங்க. முல்லை நில தலைவனாகவும் இறைவனாகவும் இருந்திருக்கிறார். மாயம்ங்கிறது எப்படி வருது? வேளாண்மை ஆடு மாடு வளர்த்தல். அங்கே குறிஞ்சிக்கு மருதத்துக்கு இடையில் வாழ்ந்த நிலம், இடையில் இருக்கிற நிலம் முல்லை. இந்த இடையில் இருக்கிற முல்லை நிலத்தில் வாழ்ந்ததாலேயே அவர்கள் இடையர்கள் என்று அழைக்கப்பட்டிருக்காங்க. இதுல ஆடு மாடு வளர்த்ததுனால ஆயர் ஆயர் குலம் என்று அழைக்கப்படுது. அந்த ஆயர் குல தலைவனாகவும் இறைவனாகவும் போற்றப்பட்டவன் நமது பாட்டன் மாயோன். மாயோன் மேய காடுரை உலகு தொல்காப்பியம் பாடுது. இது நல்லா விளங்கணும். இப்ப இந்த மாயோன் எப்படி வருதுன்னா, கருமேகங்கள் அப்படி வருது, கண்ணே வருது, அப்படி கூடி மழையை கொஞ்சிட்டு மேலமா மாயமா போயிருது, மாயமா வருது, மாயமா போகுது. அதனால இந்த மழைதான் வேளாண்மைக்கு ஆடு மாடு வளர்த்தலுக்கு மூலமா இருக்குது. அதனால அதை வணங்குறான், மாயோன் என்று வணங்குறான். அதனால கார்முகிலன், கருவண்ணன், கார்வண்ணன் இவ்வளவு பேர் வந்துச்சு. அதுக்கு பின்னாடி மால் என்றால் கருப்பு. அதை வெறுமனே நம்ம இறைவனை, நம்ம வழிபடுகிற தெய்வத்தை மரியாதை குறைவு அழைக்கக்கூடாதுங்கிறதுக்காக திருமால் என்று அழைத்தான். அது பெருமாள் என்று அழைத்தான். இங்கே மாயாண்டி பேர் வைக்கிறோம்ல, அதுல இருந்து வந்ததான் மாயன் தான் மாயாண்டி. இந்த சின்ன மாயன் பெரிய மாயன் பேர் இருக்குல்ல, அவரை தான் குறிக்குது. எங்க ஆளு கருப்பு, என் காரை எடுத்துட்டு போய் வேற பெயிண்ட் அடிச்சு வித்த மாதிரி இந்த அயோக்கிய பேர்ல எங்க பாட்டனை தூக்கிட்டு போய் ஊராவணத்தை அடிச்சு கிருஷ்ணர் ஆக்கிட்டேன். நல்லா விளங்கிக்கணும். அப்படி பார்த்தாலும் எங்க பாட்டை சொன்னதான் பகவத்கீதைனா அது எங்க இதுதான். உனக்கு இதுல ஒரு சம்பந்தம் இல்லை. பௌத்து பிரத்து அதெல்லாம் அவன் சொல்லியே இருக்க முடியாது. உங்களுக்கு உங்களுக்கு புரியுதா? இவர் பாருங்க, கிருஷ்ண பரமாத்மா பாரத போர்ல அர்ஜுனனுக்கு பதினாறு நாட்கள் போதிச்சதுதான் அந்த உபதேசம் தான் கீதா உபதேசம். அதுதான் பகவத்கீதை. பாரத போர் நடக்கும் போது போரிலே சண்டையிட்டு காயமுற்ற வீரர்களுக்கும் போரிலே காயமுற்ற பொதுமக்களுக்கும் வண்டி வண்டியாக சோறாக்கி கொண்டு போட்டவன் பெருஞ்சோற்று உதயன் இளஞ்சேரலாதன் என்ற நமது பாட்டன். நல்லா விளங்கணும். பாரத போர் போடும் போதே அவனுக்கு சோறு போட்டவன் தமிழர், தமிழ் பெரும் பாட்டன் என்பதை தமிழ் பிள்ளைகள் மறந்துவிடக்கூடாது. இலக்கிய சான்று சும்மா பேசுறேன் நான். அவரை கடைசியா கிருஷ்ணராக்கி, அப்புறம் கண்ணனாக்கி கிருஷ்ணராக்கி கொண்டு போய் நிறுத்திட்டான்.